வணக்கம். திருச்சியிலிருந்து கனக மீனாள் பேசுகிறேன். தலைப்பு ஏழு, தசரதர், ராமர், லட்சுமணர், பரதன் நால்வரின் பாசம். அயோத்தி நகரத்தில் தசரத சக்கரவர்த்தி அறுபதாயிரம் ஆண்டுகள் ஆட்சி செய்து வந்தார். ஐம்பத்தாறு தேசங்களில் அரசர்களுக்கும் தலைவராக விளங்கி தசரதர் மக்களுக்கு தந்தை போல் வாழ்ந்தார். தனக்கு பிள்ளை இல்லை என்று வருத்தத்தை தந்தது. பிள்ளைகளை வேண்டி யாகம் செய்தார். அப்போது ராமர், லட்சுமணன், பரதன், சத்துருக்கன் குழந்தைகள் பிறந்தன. தசரதர் அளவற்று ராமரை நேசித்தார். ராமரின் தோற்றம், நடத்தை, கருணை இவை அனைத்தும் தசரதனின் மனதை ஈர்த்தன. ஒரு நாள் விஸ்வாமித்திரர் அரச சபைக்கு வந்து யாகத்தை காப்பாற்ற ராமரை என்னுடன் அனுப்பி வையுங்கள் என்றார். இதை கேட்ட தசரதர் சற்றும் திகைத்தார். ராமனை விட்டு பிரிவது அவருக்கு கடினம். ஆனால் ராமர் தனது கடமையை நன்றாக புரிவார் என்ற நம்பிக்கையில் தசரதர், நீங்கள் இனிமேல் ராமரின் தந்தையையும் தாயும் என்று சொன்னார். இதைப்போல் தசரதனின் மகன் மீது இருக்கும் பாசம் மிகவும் ஆழமானது. ராமர் வனவாசம் செல்லும் நாள் வந்தது. அயோத்தியில் இருந்த மக்கள் அனைவரும் பிரிய முடியாமல் அழுதார்கள். ராமர் மக்களை சமாதானப்படுத்தினார். என் தந்தையின் வாக்கு நான் மீற முடியாது என்று கூறிவிட்டு வனவாசம் சென்றார். அவர் மக்கள் மேல் இருந்த பாசம் வெளிப்படுத்துகிறது. லட்சுமணன் ராமரின் மாறாத கூட்டாளி. லட்சுமணன் ராமனின் மீது மிகுந்த மரியாதையும் ஆழமான பாசமும் கொண்டிருந்தார். ராமரை வனவாசம் செல்ல விட்டு பார்க்க முடியாமல், அண்ணா, யாரும் நம்மை காப்பாற்ற வேண்டாம், நான் உங்களை பார்த்துக் கொள்கிறேன், நான் உங்களுக்கு சேவை செய்கிறேன் என்று கூறினார். பரதர் ராமர் மீது அளவு கடந்த பாசம் கொண்டிருந்தார். ராமர் வனவாசத்துக்கு சென்றபோது பரதன் தன் தாயின் செயலை அறிந்து மனம் சஞ்சலம் அடைந்தார். தாயின் செயலை எதிர்த்து ராமரை அழைக்கச் சென்றார். அதை ராமர் மறுத்துவிட்டார். தந்தையின் வார்த்தையை நான் மீற முடியாது என்று கூறிவிட்டார். இதனால் பரதன், நான் அண்ணன் திரும்பி வரும் வரை நான் மண்ணில் படுத்து வாழுவேன் என்று வனத்தில் வாழ்ந்தார். பதினாலு ஆண்டுகள் முடிந்ததும் அண்ணன் வரவில்லை என்றால் அக்கினி பிரவேசம் செய்கிறேன் என்று தீர்மானிக்கிறார். அதே அளவுக்கு அண்ணனின் மீது பரதன் பாசம் இருந்தது. சிறந்த அரசனாக இருந்த தசரதின் பாசம் ராமர், பரதன், லட்சுமணன் நால்வரும் இணைத்த பாசத்தில் வெளிப்பாடாக இருந்தது. ராமபிரானின் கருணையும் பாசமும் மக்களிடையே என்றும் நினைவில் இணைத்து இருக்கும். ஜெய ஸ்ரீராம். ராம ராம ஜெய ராஜா ராம், ராம ராம ஜெய சீதாராம். நன்றி, வணக்கம்.